ஜிஎஸ்டி ரிஃபார்ம் மேஜரா ஒரு ஸ்டெப் எடுத்த பிறகு நாடு முழுவதும் செப்டம்பர் 22லேருந்து ஆரம்பிச்சு தீபாவளிக்கு அப்புறம் கூட மக்கள் வெளியில வந்து அந்த வரி குறைப்பின் மூலமாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய அந்த பெனிஃபிட்டை உபயோகம் பண்றதுக்கு நல்லபடியா எல்லாரும் வெளியில வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கிட்டாங்க. அதனால வணிகர்கள் கூட அதுல இருந்து நிறைய டைரக்டா பயனடைஞ்சிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வணிகர் சங்கம் மூலமாக பிரதமர் மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும், உங்களையும் வாழ்த்தணும், நீங்க வரணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க வணிகர் சங்கம். அந்த ப்ரோக்ராம்க்கு தான் வந்தேன். ஆனா காலையில பார்ட்டி கோர் கமிட்டி இந்த ஏரியாவை சேர்ந்தவங்க மெம்பர்ஸ் எல்லாரும் இருந்தாங்க. அவங்களோடையும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங் ஆச்சு. இப்போ நீங்க எல்லாரும் கூட இருந்தீங்க. இங்க அணி பிரிவு தலைவர்களோட கூட ஒரு சின்ன இன்ட்ராக்ஷன் ஆச்சு. பட் இந்த சந்தர்ப்பத்துல நான் வந்திருக்கும் போது ஒரு முக்கியமான விஷயத்த கூட உங்களுக்கு எடுத்து சொல்லணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல, தமிழ்நாடு முழுவதுமாக திராவிட முன்னேற்ற கழகம் எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டம் நடத்துறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கிட்டத்தட்ட 60-70 வருஷமா அரசியல்ல முக்கியமா தமிழ்நாடின் மூலமாக தேசிய அரசியலை நடத்தும் சில காலகட்டங்கள் இருந்தும் கூட எஸ்ஐஆர் ஏதோ இன்னைக்கு பிறந்து ஏதோ பிஜேபி மூலமாக வாக்காளர் பட்டியலை மாத்துறதுக்கு நாங்க எடுத்துட்டு வந்த ஒரு கான்ஸ்பிரசி மாதிரி அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துற திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு நான் சொல்ல விரும்புறேன், இதுக்கு முன்னாடி இந்த நாட்டுல எத்தனை முறை எஸ்ஐஆர் நடந்திருக்குன்னு உங்களுக்கு விவரமா எடுத்து சொல்லணும். 1952, 56 அந்த காலகட்டத்துல எஸ்ஐஆர் நடந்திருக்கு. 57ல நடந்திருக்கு, 57, 61ல நடந்திருக்கு, 65ல எஸ்ஐஆர் நடந்திருக்கு, 66ல நடந்திருக்கு, 83, 84 அப்ப கூட நடந்திருக்கு, 87, 89 அப்பவும் எஸ்ஐஆர் நடந்திருக்கு, 92ல நடந்திருக்கு, 93ல நடந்திருக்கு, 95ல நடந்திருக்கு. அதுக்கப்புறம் 2002, 2003, 2004, அதாவது மொத்தம் சேர்த்தா 10 முறை 2000, 2000, the year 2000 முன்னாடி 10 முறை நடந்திருக்கு.
2000ல இருந்து ஆரம்பிச்சு 2004ல 3 முறை நடந்திருக்கு. அதெல்லாம் எஸ்ஐஆர் இல்லைங்களா? அப்போ அந்த எஸ்ஐஆர்லாம் நடந்த போது காங்கிரஸோட தோழமை கட்சியா பல கட்டங்கள்ல மத்திய அரசிலையும் பங்கேற்று இருக்கக்கூடிய டிஎம்கே இப்ப ஏதோ பிஜேபி சுயமா ஏதோ கிரியேட் பண்ணி ஒரு பெரிய பூதத்தை எடுத்துட்டு வந்தாங்கிற மாதிரி கொடி பிடிச்சிட்டு போராட்டம் நடத்துறது எதுக்கு? ஏன்னா எதுக்கு பண்றாங்க அவங்க? நான் கொஞ்சம் நேற்றுக்கோ முதல் நாளோ அதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன் முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ மெசேஜோ ஏதோ கொடுத்துட்டார். இந்த மக்களுடைய ஓட்டு உரிமையை பறிக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த எஸ்ஐஆர். நம்மளுடைய ஓட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும். இந்த எஸ்ஐஆர்ங்கிறது ஒரு சூழ்ச்சி, இதுல நம்ம அமுட்டுக்க கூடாது அப்படின்னு நான் இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்ல சொல்றேன் உங்களுக்கு. அவரோட எக்ஸாக்ட் வார்த்தை என்னையோ எனக்கு தெரியாது, பட் அவரோட வீடியோவோட சாராம்சம் இதுதான். சோ நீங்க பாத்தீங்கன்னா எடுத்து விளக்கம் சொல்லும் போது கூட அவங்களுக்கு என்ன சொல்றோன்றது புரியாம பேசுறாங்கன்றதுக்கு இன்னொரு உதாரணம் கொடுக்குறேன். டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய மகன் பேசுறாரு, எஸ்ஐஆர்ன்றது என்னன்னு அவருக்கு தெரியல.